Hi friends, good morning, happy Sunday. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள், சித்திரை ஒன்று. இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து சண்டே வழக்கமாக நம்ம கோயிலுக்கு போவோம். இன்னைக்கு நான் வந்து கோயிலுக்கு தான் போக போகிறேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சித்திரை ஒன்றானதால் வெள்ளிமலை முருகன் கோயிலுக்கு நான் வந்து போக போகிறேன். ஸோ வெள்ளிமலை முருகன் கோயில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கோவில். மண்டே மார்க்கெட் தாண்டி இருக்குது. நான் அங்கே ஒருக்கா தான் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் போயிருக்கேன், அதுக்கப்புறம் போனது கிடையாது. ரொம்ப நாளாக ஆசை போகணும்னு சொல்லிட்டு அதனால் இன்னைக்கு வந்து நான் போக போகிறேன். ஸோ நான் அங்கே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நான் வந்து போக போகிறேன். ஏன்னா சித்திரை ஒன்றானதால் முதல்ல நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வெள்ளிமலைக்கு போயிருக்கேன். ஸோ ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் வெள்ளிமலை கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து கிளம்பிடலாம்.
பாருமே முருகா எழுந்து வரம் தந்திடுவாய் பாருமே. வேலும் உதயவனி என்று சொல்லி ஜெய ஜெய சங்கரி கௌரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட் வந்திருக்கோம். மண்டே மார்க்கெட்டில் ஒரு கோயில் இருக்குது, ராதாகிருஷ்ணன் கோயில். அந்த கோயில இன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குது. சித்திரை ஒன்றானதால ரொம்ப கூட்டமாக இருக்குது இன்னைக்கு.
விழ மாட்டேன், சும்மா போ.
லட்சிதெல்லாம் லட்சிதம் வந்தா தனியா பிரசாதம் கிடைக்கும். இங்க ரெண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிமலை முருகன் கோயிலுக்கு வந்து கோயிலெல்லாம் கும்பிட்டாச்சு. சித்திரை ஒன்றானதால் இன்றைக்கி வந்து கோயில் ரொம்பவே கூட்டமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் பிரசாதம் ஒன்று தந்திருந்தாங்க, எல்லாருக்குமே உண்டு. கோயில் ரொம்ப கூட்டம். நான் இதுக்கு முன்னாடி வந்த டைமில் கூட்டம் கம்மியாக தான் இருந்தாங்க, இன்றைக்கி ரொம்ப கூட்டம் சித்திரை ஒன்றானதால். இந்த ஸ்பெஷல் பிரசாதத்தில் ஒரு பை மாதிரி தருவாங்க, அதுக்குள்ளே நிறைய திங்ஸ் எல்லாமே இருக்குது. என்னென்னு பார்ப்ப பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பஸ்பம் இருக்குது. அடுத்தது வந்து காய்கறிகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கத்தரிக்காய், அதுக்கப்புறம் வந்து மாங்காய், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, அப்புறம் ஒரு வாழைக்காய். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. உள்ளாடி வந்து சந்தனமும் இருக்குது. அடுத்து ஒரு வெத்தலையில் சந்தனம் வச்சுருக்காங்க. அதுக்கு கூட ஒரு பத்து ரூபா துட்டும் வச்சுருக்கு. சந்தனத்தை வைப்போம்.
அதுக்கு சும்மா இருக்கு, அதுக்கு ஒண்ணு கொடுத்துட்டாங்க. எல்லாம் இலைய.